வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இது உங்களுடைய 2024 மே மாத ராசி பலன். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சற்று குறைந்த பலனாகவே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக அமைந்திருக்கிறது. காரணத்தை கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஏழாம் வீட்டில் புதன், செவ்வாய், ராகு சேர்ந்து அமர்ந்திருக்கிறாங்க. புதனுடைய சொந்த வீடான உங்களுடைய கன்னி ராசி, அதாவது 1ஆம் இடமும் 10ஆம் இடமும் அதிபதியான அந்த புத பகவானானவர் 7ஆம் வீட்டில் செவ்வாய் ராகுவோட சேர்ந்து பயணம் செய்துட்ருக்கிறதுனால இது சற்று புதனுக்கு பலவீனமான ஒரு ராசியாக பார்க்கப்படுது. அதனால் உங்களுடைய தொழில் விஷயத்தில் சற்று மந்தமான நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுடைய வேலை சுமை அதிகரிக்கும். நீங்களும் ரொம்ப கவனமாக கடினமாக உங்களுடைய எஃபர்ட் இன்னும் நிறைய போட வேண்டிய நேரம் வரும். அந்த முயற்சிக்கு ஏற்ற ஒரு பலனும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கேது உங்களுடைய முதல் வீட்டிலேயே இருக்கிறதுனாலையும் ராகு உங்களுடைய 7ஆம் வீட்டில் இருக்கிற காரணத்தினாலையும் சற்று அந்த கவனம், பேச்சில் கவனமும் வியாபாரத்தில் குழப்ப நிலையும் ஏற்படும். என இந்த மாதம் முழுவதுமே கேதுவோட ஒரு கட்டளையில் தான் நீங்கள் இயங்க போகிறீங்க. வீண் சண்டைகள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. சனியும் 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசியிலிருந்து 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற காரணத்தினாலையும் உங்களுடைய வேலையில் பளு கட்டாயமாக இந்த மே மாதம் அதிகமாக தான் இருக்குங்க.
கட்டாயமாக அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க.
என்னடா இது நம்ம பாட்டுக்கு உழைச்சிட்டே இருக்கிறோம் அப்படின்ற கவலை வேண்டாம். இது வந்து கிரகங்களுடைய இந்த ஒரு சின்ன பிரதிபலிப்பு தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலமாக தான் இருக்க போகுது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 9ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய ராசியை 5ஆம் பார்வையாக நேரடியாக பார்க்குற காரணத்தினால உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. மாணவர்கள் கல்வியில் எந்த விஷயத்தை தொட்டாலும் பாஸ் தான். எது நினச்சி ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலும் அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் நடக்கும். படித்ததெல்லாம் அப்படியே ஞாபகம் இருக்கும். நீங்கள் படிக்கிற அத்தனை படிப்புகளுக்கும் ஏற்ற வேலை கிடைக்கும். அதனால் மாணவர்களுக்கு இது ஒரு ரொம்பவே பிரகாசமான ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கும். குடும்பத்திலையும் பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கோவிலுக்கோ இல்லை உங்களுடைய குலதெய்வ வழிபாடுக்கோ போயிட்டு வரக்கூடிய ஒரு மனப்பான்மை உங்களுக்கு வரும். குறிப்பாக இந்த மே மாதத்தில் எல்லாமே நார்மலாக தான் இருந்துகிட்ருக்கோம். திடீர்னு ஒருத்தவங்க வீட்டிலேருந்து ஆரம்பிப்பாங்க, நம்ம எங்கேயாவது கோவிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்ட்டு. அது எல்லாருமே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஒத்துக்கிட்டு அந்த ஒரு திட்டமிட்ட பயணத்துக்கு நீங்கள் எல்லாம் கிளம்பி போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதனால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். குடும்பத்தில் எந்த சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் எல்லாமே ஆரோக்கியமாக நல்லபடியாக இருந்துகிட்ருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே காதல் அதிகரிக்கும். ஒருவரை ஒருவர் பாசத்துடன் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு காதல் கைகூடும். வீட்டில் வந்து பேசுனீங்கனாலே கட்டாயமாக இது ஒரு நிச்சயமான ஒரு கல்யாணமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கேது ஒன்றாம் வீட்டில் இருக்கிற காரணம் மட்டும் கொஞ்சம் பலகீனமாக இருக்கிறதுனால ஈகோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்தால் நீங்கள் விட்டுக்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது. செலவுகள் சற்று அதிகரிக்கும். அதனால் பண கஷ்டம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசியில் இருக்கிற அன்பர்கள் இந்த சுகர் போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா தயவு செய்து அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த நேரம் இந்த சர்க்கரை நோய் போன்ற உபாதைகள் வந்து உங்களுடைய உடல் நலத்தை சற்று பலவீனம் ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரத்த சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கான பரிகாரம், பச்சை பயிர் இருக்கிறது இல்லையா, அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா அதை தண்ணியை வடிகட்டி முளை கட்டின பயிராக மாற்றி அதை 4 பேருக்கு விநியோகம் செய்து வர பல நன்மைகள் பிறக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.